ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, டுடே ஸ்பெஷல் வந்து பானிபூரி செய்ய போகிறோம். நாங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்துன்னு இங்கே உட்காந்து ஜாலியாக பானிபூரி செய்வோம். இந்த பானிபூரி செய்யறதுல என்ன ஒரு கமெண்ட்டும் பாருங்களா, ஒருத்தன் பானிபூரி செய்யலாம் பானிபூரி மட்டுமே இருந்து வந்துக்கிறான். இதுக்காகவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம பானிபூரி செய்கிற இதுக்கு நம்ம போகலாம். போதும், மண்டே பார்த்தது போதும், நம்ம பானிபூரிக்கு போகலாம். ஓகே, இப்போ வந்தால் நாங்கள் பானிபூரி டேஸ்ட் பண்ண போகிறோம். மீதி வந்து
இப்போ பானி தண்ணி கொதிக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க. உருளைக்கிழங்கு உரிச்சாச்சு.
ஒரு நாற்பது சொல்லுவோம், இன்னொரு நாற்பது.
போடு. ஆமாம், போடு.
உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்காக எண்ணெய் ஊற்றுறோம். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரியுது இப்போதான்.
இது பொரியலடா, டேய் போடு.
உருளைக்கிழங்கு போட போகிறோம்.
பார்க்கவே ஆசையாக இருக்குது. இன்னும் சற்று நேரத்துக்கு நம்ம ரெடி ஆகிடும்.
அதுக்கு சில்லி பவுடர் போடுறோம்.
இன்னொன்று போடுதான்.
இது பேர் என்னடா?
பானிபூரி.
வேகமா சொல்றா.
பானிபூரி. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுத்து, கேரட் ரெடி ஆயிடுத்து, ஆனியன் ரெடி ஆயிடுத்து, பானிபூரி ரெடி ஆயிடுத்து, ரசம் ரெடி ஆயிடுத்து. இப்போ நம்ம சாப்பிட போகலாம் வாங்க. ஓகே, போகலாமா?
போகலாம் போகலாம், ஆரம்பிக்கலாம்.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி அவர் ஒரு பாட்டு பாடுவாங்க.
அப்படியே வாயில வை, நான் எடுக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம செஞ்ச பானிபூரி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சொல்றது வா.
காது அடிக்குது.
பானிபூரி நான் எங்கேயுமே வாங்க.